ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். என்ன நாள்? நம்ம நண்பர் போல் நம்ம குடும்பத்தில், நம்ம மனசில், நம்ம மைண்டில் நிறைஞ்சவர் இன்னைக்கு பிறந்த நாள். அவருக்கு ஹாப்பி பர்த்டே. எல்லாரும் வாழ்த்து சொல்லுவோம். நடிகர் விவேக். நடிகர் விவேக் தங்கமான மனுஷன். ஆனால் அவர் பழக்கத்தில் எல்லாட்டையுமே ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகிட்டார். நாங்கள் மலேசியாவில் ஒர்க் பண்ணோம். அப்போ அந்த மலேசியா டயத்தில் குருவி ஷூட்டிங் படம் வந்தாங்க. பாருங்கள், அவருடைய நண்பர் அவங்க எல்லாருமே வந்து எங்கள் ஹோட்டலில் தங்கியிருந்து கிட்டத்தட்ட 18 நாள் 20 நாளைக்கு மேலேயே இருக்கும் நம்ம ஹோட்டலில் தங்கியிருந்து சாப்பிட்டாங்க. நம்ம ஹோட்டலில் தான் 3 வேளையும் சாப்பாடு எல்லாமே சாப்பிட்டாங்க. அவருக்கு வந்து இந்த மீன் குழம்பு இதெல்லாம் நல்லா பிடிக்கும். நம்ம நாட்டு ஸ்டைலில் வச்சனால சாப்பிட்டு நல்லா பழகுனாங்க. உண்மையிலேயே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே எந்த ஒரு அதான் நான் தான் பெரிய மனுஷன் நீ சின்ன மனுஷன்னு பழகவே இல்லை. ரொம்ப க்ளோஸாக பழகினார். அவர் ஒரு ஃப்ரெண்டு விஜய் சார்லாம் மேலே இருந்தாங்க. நாங்களாம் போய் பார்த்துட்டு வந்தோம். ஆமாம், நல்ல மனுஷன், உலகத்தை விட்டு போயிட்டாங்க. மனசு வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் அவர் இறைவன் அவரை இறைவனுக்காக நம்ம பிரார்த்திப்போம்.